ஹாய், எல்லோருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், புளிச்சக்கீரை, நாட்டு புளிச்சக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். பெரிய கட்டு 30 ரூபா சொன்னாங்க. சரி வாங்கி வச்சு இது ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம்னாலும் அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி சாப்பிட்லாம். இது இலையை மட்டும் கிள்ளிக்கணும். இந்த மாதிரி இலை வரைக்கும் கிள்ளிக்கணும், காம்பு இல்லாத இலை வரைக்கும் கிள்ளி. இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் பெல் பட்டனை டச் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த புளிச்சக்கீரை ஹெல்த்தியான சத்து, இதில் நிறைய சத்து இருக்குது. வாங்க இது எப்படி செஞ்சு எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். காலையிலே ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள், அப்பா எவ்வளோ பெரிய கட்டு. விளையிற இடத்துலேருந்தே ஒருத்தர் வயசான தாத்தா வருவார், இங்கே திருவள்ளூர் சைடுலேருந்து. அவர்கிட்ட தான் எல்லாமே வாங்குவோம். ஏன்னா அங்கெல்லாம் விளையிற இடத்துலேருந்து நல்ல நாட்டுக்காயாக கொண்டாடுவார். வெண்டைக்காய், கத்திரிக்காய், கீரைங்க எல்லாமே அவர்கிட்ட தான் வாங்குவோம். டெய்லி ரெகுலராக வருவார். புளிச்சக்கீரை நல்லாயிருக்கும் அம்மா, நாட்டு புளிச்சக்கீரை வாங்கிக்கோம்மான்னு கூப்பிட்டாரு. பாருங்க அவ்வளோ பெரிய கட்டு, அப்போ தூக்கவே முடியல. வாங்க இந்த இலைய வரைக்கும் கட் பண்ணி சூப்பராக செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக புளிச்சக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது எப்படி இப்படி செஞ்சு பாருங்கள், புளிச்சக்கீரை சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு 4 ஸ்பூனு தனியாக போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் தனியா. சட்டி நல்லா சட்டியில் செய்யுங்க, செம்ம செம்ம சட்டியில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா காரம் போடுங்க. நிறைய புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை கோல்டு, கொஞ்சம் காரம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நானும் பையன்தான் சாப்பிட போகிறோம், குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஊட்ட போகிறேன். மீதி அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். சாப்பிட்டு டெய்லி நீங்கள் இது ஒரு வாரம் நாள் வச்சு சாப்பிட்லாம். அந்த புளிச்சக்கீரை அவ்வளோ உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியான சத்து. ஒரு வாரம் நாள் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு வேணுங்குள்ளே வானலில் கொஞ்சம் சூடு பண்ணி லைட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ சாப்பிட்ற எண்ணெய் ஏதாவது ஊற்றி நல்லா வறுக்கட்டும். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வறுபடும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எந்த பொருளுமே நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு செவக்க வறுத்துட்டோம்னா அது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். பொன்னிறம் ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
இது ஆறட்டும். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாத பொடி பண்ணிட்டு வரணும். தண்ணி ஊற்றக்கூடாது. ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல, சாப்பிடக்குள்ளே வாயில் மாட்டோம். எல்லாம் எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பல் போடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா போடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 25 கிராம் போடுங்க. 50 கிராம் கூட போடுங்க. புளிச்சக்கீரை இரும்பு சத்து தான், சின்ன வெங்காயமும் இரும்பு சத்து தான். நல்லா இது நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். கட்டாயம் பெருங்காயம் போடுங்க. புளிச்சக்கீரைலாம் கொஞ்சம் ஜீரணம் ஆகாது. நல்லா வதக்கிடுங்க. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு ஒரு 2 தடவை கழுவுனீங்கன்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். அப்போதைக்கு கழுவுனீங்கன்னா அழுக்கு போகாது. நல்லா தண்ணி வடிகட்டி போட்டுக்கலாம். எல்லாம் தெரியும். புளிச்சக்கீரை பாருங்கள் எவ்வளோ கீரை வந்திருக்குன்னு. கடைசியாக பாருங்கள் அது எவ்வளோண்டு ஆகுதுன்னு. அழுத்தி அழுத்தி வச்சுருக்கேன். இது எப்படி வலிய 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 இருக்குது. பெரிய கட்டு. 30 ரூபாய் கேட்டார், சரின்னு கொடுத்துட்டேன். கீரை நல்லா தான் இருக்கு, பூச்சி இல்லாத, பூச்சி அரிக்காத. பூச்சி அரிச்சிருந்தா கீரை ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்ல கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அழுத்தி அழுத்தி சட்டி வலிய வலிய இருக்குது. இந்த புளிச்சக்கீரையில் ரொம்ப சத்து, வயிற்று புண்ணாத்து நல்லா. குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இந்த புளிச்சக்கீரை சாப்பிட்டா குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க, டாக்டருங்களே சொல்லியிருக்காங்க. இந்த புளிச்சக்கீரை வந்து நல்ல கால் வலி, முதுகு வலி, உடம்பு வலிக்கெல்லாம் இந்த புளிச்சக்கீரை அவ்வளோ நல்லது. சுகர் இருக்கிறவங்க கட்டாயம் புளிச்சக்கீரை சாப்பிடுங்க. சுகர் அப்படியே நார்மலுக்கு வந்துடும். புளிச்சக்கீரை வாரம் 3 நாள் சுகர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த புளிச்சக்கீரை அடிக்கடிக்கு சாப்பிட்டிங்கன்னா சுகர் டான்னு குறையும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க இந்த புளிச்சக்கீரை சாப்பிட்லாம். கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் கொண்டாடும். நிறைய இதில் நிறைய இன்னும் நிறைய சொல்லப்போனால் நிறைய சத்து இருக்குது. மெயினாக இரும்பு சத்து அதிகம் புளிச்சக்கீரையில். எல்லா கீரையை விட இரும்பு சத்து நிறைய புளிச்சக்கீரையில். அதனால் கட்டாயம் வாரம் ஒரு நாள் இல்லைன்னா மாதம் ஒரு நாளாக இந்த புளிச்சக்கீரை வாங்கி சாப்பிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம்.
மஞ்சள் எல்லாம் நல்லா ஜீரண சத்து, எல்லாத்துக்குமே மஞ்சள் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கெல்லாம் மஞ்சளே போட மாட்டாங்க. நான் கட்டாயம் பிரியாணிக்கு நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய போடுவோம் மஞ்சள். ஏன்னா மஞ்சள் வந்து அவ்வளோ நல்லது. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. அப்படியே இந்த வதங்குள்ளேயே அந்த பச்சை வாசனை போயிடும், மஞ்சள் வாசனை. பாருங்கள், சட்டி வலி வலி அழுத்தி வச்சேன். எவ்வளோ தண்ணி விட்டு வேகுது பாருங்க. நல்லா மழை வேறு பெஞ்சிருக்கு சென்னையில், எல்லா இடமும் மழை தான் பாருங்கள். எவ்வளோ உண்டாயிடுச்சு, இன்னும் கம்மியாயிடும். நான் கூட இவ்வளோ பெரிய கீரையே ஒரு வாரம் வச்சு ஃப்ரிட்ஜில் சாப்பிட்லாம் நல்லா அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு இப்போ நானும் பையனும் சாப்பிட்டு பசங்கெல்லாம் குட்டீஸுங்க வந்து வந்த உடனே ஊட்டணுன்னா சரியாயிடும். மருமக வந்து சாப்பிட்டாங்க, பெரிய பாப்பா சின்ன பாப்பாலாம் சாப்பிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் கூட போய் இவ்வளோ புளிச்ச கீரை இருக்குதே, எத்தனை நாளைக்கு இதை வச்சு சாப்பிட்றது அப்படின்னு உண்மையாலுமே நினச்சேங்க. ஆயக்குள்ளே ஒரு குண்டா நிறைய வந்தது, இவ்வளோ கீரை இருக்குதே அப்படின்னு நினச்சேன். நான் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ கம்மியாகும்னு நினச்சி பார்க்கலைங்க. ஒரே செகண்டில் கம்மியாயிடுச்சு. நல்லா வேகணும் கீரை, நல்லா அப்படியே வதங்கணும். தண்ணி வடிகட்டி போடுங்க. தண்ணி வடிகட்டியே பாருங்க, தண்ணி விட்டு நல்லா வேகுது. தண்ணியே ஊற்ற தேவையில்ல. தக்காளி உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா வேணாம். ஏன்னா ஏற்கனவே புளிச்ச கீரை கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், புளியே சேர்த்தக்கூடாது. நான் அப்படியே ஒரு குட்டி தக்காளி மட்டும் போடுறேங்க. ஏன்னா தக்காளி போட்டால் தான் டேஸ்ட்டு. குட்டி தக்காளி அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி, ஏன்னா எண்ணெயில் தான் வதங்குது. நம்ம வெங்காயம் வதங்கக்குள்ள கூட போட்டுக்கலாம். நான் வேண்டான்னு விட்டேன். சரி டேஸ்ட்டு கம்மியாக போயிடும், டேஸ்ட்டாக சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. அதனால் அந்த டேஸ்ட்டு கம்மியானா சாப்பிட தோணாது. இப்போயும் எண்ணெயில் தான் வதங்கிட்டு இருக்கு. நீங்கள் வெங்காயம் வதக்குள்ளே வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி வதக்கிக்கோங்க. ஒரு குட்டி தக்காளி போடுங்க, அது டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. புளி மட்டும் போடாதீங்க. நிறைய பேர் புளி வைக்கிறாங்க, புளி வைக்கக்கூடாது. ஏன்னா புளிச்சக்கீரை ஏற்கனவே புளிப்பாக தான் இருக்கும், அதனால் புளி வைக்காதீங்க. சூப்பராக சட்டியில் செய்யுங்க. இது அப்படியே கடையணும். முடியாதுங்க, முடியவே முடியாது. சட்டியில் கடையிற அளவுக்கு இல்லை, சட்டியில் கடையிற வாய்ப்பே இல்லை என்கிட்ட. கால் வலி, டாக்டர் கீழே உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் எந்த சட்டியில் கடையிறது? ஆற வச்சு மிக்சி ஜாரில் தான் கடைய போகிறேன். அந்த காலகட்டமெல்லாம் தாண்டி விட்டது.
கட்டாயம் புளிச்சக்கீரையை சாதாரணமாக நினைக்காதீங்க. கட்டாயம் வாங்கி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஈஸியானது, எல்லாத்த விட சத்து நிறைஞ்சது. வயிற்று புண்ணுக்கு, ஜீரண சக்தி ஆகாதவங்க, உடம்பு வலி இருக்கிறவங்க, குடல் சம்பந்தமாக கூட இது நல்லா கேட்குது. குடல் புண்ணுக்கெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க டாக்டருங்க. அதனால் இந்த புளிச்சக்கீரையில் நிறைய சத்து, நிறைய பலன். அதனால் புளிச்சக்கீரையை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஆனால் இது மாதிரி செய்யுங்க, புளி வைக்காதீங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் மூடக்கூடாது, அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இது வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பவுட்ரு தான் பண்ணணும், தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. மிக்சியில் நல்லா வறுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் சூடாக இருக்குள்ளே பவுட்ரு பண்ணுங்க, அப்போ தான் அது நல்லா பவுட்ரு ஆகும். உப்பு கூட போடுங்க, அப்படியே வேகட்டும். ஏன்னா கீரைக்கு வந்து நம்பி நல்லா வதங்கின பின்னாடி தான் உப்பு போடணும். அது எவ்வளோ இருக்குன்னு தெரியாது நமக்கு, இன்னும் கூட கம்மியாயிடும் பாருங்க. நான் சும்மா ஒரு 2 ஸ்பூன் உப்பு போடுறேன், அதே அதிகம்தான். ஏன்னா இப்போ கீரையை நம்பி உப்பு போட்டுறக்கூடாது, அது இன்னும் வதங்கும் பாருங்க. வேக வேக குட்டியாயிடும். இன்னும் வலிய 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 இருந்தது. இந்த சட்டியில் 2 சட்டி கீரை இருந்தது. இப்போ பாருங்கள், கால் சட்டிக்கு தான் ஆயிருக்கு. கால் சட்டியை விட கம்மியாயிடும். இன்னும் வேகும் பாருங்கள், இன்னும் வேக வேக கம்மியாயிடும். நல்லா வேகணும் புளிச்சக்கீரை மட்டும், இல்லைன்னா லூஸ் மோஷன் போகும், வயிற்று வலிக்கும். அப்படியே ஸ்லோவில் வச்சுட்டு போகலாம், மூடாதீங்க. இப்போ செய்யறதுக்கு தேவையானதெல்லாம் புளிச்சக்கீரையை நல்லா இலையை மட்டும் கிள்ளி நல்லா தண்ணியில் ஒரு 2-3 தடவை அலசி வடிகட்டி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 50 வெங்காயம் ஒரு கட்டுக்கு, பூண்டு ஒரு பல், ஒரு 10 பல் பூண்டு போட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு குட்டி தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் வதக்கிட்டு அதுலேயே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி புளிச்சக்கீரை வடிகட்டுறது இதில் கொட்டி நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கின பின்னாடி உப்பு அதுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டு முதல்லையே இந்த மாதிரி காஞ்ச மிளகா 3 ஸ்பூனு தனியா, 5-6 காஞ்ச மிளகா, ஏன்னா காரம் நல்லா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். 1 ஸ்பூனு சீரகம் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இது பவுட்ரு பண்ணிட்டு வந்து இது மிக்சி ஜாரில் கடையாத்துக்குன்னு இதுலேயே கொட்டி அப்படியே மிக்சி ஜார்லேயோ இல்லை கையில் கடைஞ்சோ அப்படியே சாப்பிட்டா சூப்பர். தாளிக்கணும். இதெல்லாம் வெந்த பின்னாடி இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு அப்போது பண்ணிக்கலாம். நீங்கள் தாளிக்குள்ளே கூட பெருங்காயம் போட்டு தாளிங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம இது பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இதுதான் புளிச்சக்கீரை, ரொம்ப ஈஸியான மெத்தேடு. நல்லா வெந்துருச்சு புளிச்சக்கீரை, எல்லாமே போட்டாச்சு, உப்பு எல்லாமே. இப்போது நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். வச்சு ஆற வச்சு மிக்சி ஜாரில் அப்படியே சட்டியில் கடையிறது தான், என்னால் கடைய முடியாது, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, யாரும் வீட்டில் இல்லை. இன்னும் கூட கொஞ்சம் வேகணுங்க, இன்னும் கொஞ்சம் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இன்னும் வேகலை. நசுக்குனா நல்லா நசுங்கணும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பவுட்ரை கொட்டிக்கலாம். கொஞ்சம் மிளகா அதிகமாக போட்டிருக்கேன், பாதி போட்டு பாதி வச்சிடுறேன். மிளகா ஒரு 7 மிளகா போட்டேன். காரம் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். பவுட்ரு தாங்க, போட்டு கூட கலக்கலாம். போட்டாச்சு. இப்போது ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறின பின்னாடி நீங்கள் கடைஞ்சாலும் சரி கையில், இல்லை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாலும் சரி, நல்லா ஆறட்டும். இந்த சட்டி சூட்லேயும் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அப்போ அந்த பவுட்ரு போட்ட உடனே ஒரு நல்ல வாசனை, நல்ல காரம், மிளகா காரம் வருது. வாசனை நல்ல வாசனை. அப்படியே ஆறட்டும். ஆறட்டும். அது ஆறின பின்னாடி அரைச்சிட்டு வந்துட்டு இன்னொரு முறை தாளிக்கணும். அந்த தாளிப்பு தான் செம சூப்பராக இருக்கும். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அந்த சட்டியில் இருக்க கொஞ்சம் தண்ணியும், இது ரொம்ப கெட்டியாக இருக்குது, இதிலே ஊற்றிப்போம். ஏன்னா நம்ம தண்ணியே உருளை ஊற்றலை, அதே அப்படியே வெந்தது. அதில் தான் சத்தே இருக்கும். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. தண்ணி ஊற்றாத அப்படியே வதக்குனிங்கனாவே அதே வேகுது நல்லா. காஞ்ச இது அப்படியே உடச்சி அப்படியே வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்த மார்க்கெட்லலாம் வாங்கினோன்னா ஒரு நாள் 2 நாள் 3 நாள் கீரை கூட வரும். அதெல்லாம் வாடி போச்சுன்னா அந்த தண்ணி அந்த நீர் இருக்காது. அப்படி செய்யக்குள்ள அதுக்கு ஏதோ கொஞ்சம் கால் டம்ளர் அப்படியே வதக்கின பின்னாடி ஊற்றி வேக வைக்கணும். பாருங்கள், இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உடச்சிட்டு வந்ததுனால நைட்டு புளிச்சக்கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நல்லா சுட சுட சாதம், நிறைய சத்தானது. மாதம் ஒரு நாள் குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டிலலாம், பெரியவங்க வயசானவங்கலேருந்து எல்லாருமே இது சாண சத்து. நீங்களும் இது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.